ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் குண்டல்பேட் ஸ்வீட் சாம்பார் எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். எஸ், இந்த கர்நாடகா சைட்லாம் நீங்கள் போயிட்டீங்க அப்படின்னா இட்லிக்குன்னு சொல்லி தனியாக வந்துட்டு இந்த சாம்பார் செய்வாங்க. இந்த சாம்பாரில் இட்லி அப்படி இல்லைன்னா இந்த உளுந்து வடை செஞ்சுட்டு அதை என்ன பண்ணுவாங்கன்னா அப்படியே ஃபுல்லாக முக்கி ஊற வச்சு சாப்பிடுவாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த சாம்பார் வந்து வெறும் இட்லிக்கு மட்டுமே வந்துட்டு மேட்ச் ஆகும், தோசைக்கும் சூப்பராக இருக்கும். ஸோ இட்லியில் இந்த சாம்பாரை வந்துட்டு நான் சாப்பிடும்போது எப்படி ஃபீல் ஆகும்னா எத்தனை இட்லி கொடுத்தாலும் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலான்ற மாதிரி ஒரு ஃபீல் கொடுக்கும் இந்த சாம்பார். ஸோ வாங்க எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு நான் பார்த்தீங்கன்னா ஒரு 1/4 கிலோ அளவு பருப்பை வந்துட்டு நல்லா கழுவிட்டு குக்கரில் எடுத்துக்கிட்டேன். பருப்பு மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். நீங்கள் உங்களுக்கு எந்த அளவுக்கு பருப்பு வேணுமோ நீங்கள் அந்த அளவுக்கு பருப்பு எடுத்துக்கோங்க. அப்புறம் ஒரு 4லேருந்து 5 பல் பூண்டை வந்துட்டு தோல் உரிச்சிட்டு ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு 2 தக்காளி நல்லா பழுத்த தக்காளியாக பார்த்து எடுத்து அதையும் கட் பண்ணிவிட்டு இதில் ஆட் பண்ணிக்கலாம். கூடவே ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள், அதுக்கப்புறம் கொஞ்சமாக எண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு குக்கர் மூடி போட்டு 3லேருந்து 4 விசில் விட்டு நல்லா பருப்பு வேகிற வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு கடாயில் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக நான் எண்ணெய் ஆட் பண்ணிக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் ஆட் பண்ணிக்கலாம். 1/4 ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், 1.5 ஸ்பூன் அளவுக்கு வர மல்லி. உங்ககிட்ட மல்லி இல்லைன்னா நீங்கள் பவுடராக கூட ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் அரிசி ஆட் பண்ணிக்கலாம். அரிசி பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த அரிசி வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். உங்ககிட்ட எந்த அரிசி இருக்கோ அதை வந்துட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. அரிசி ஆட் பண்ணும்போது நமக்கு சாம்பார் நல்லா திக்காக வரும். ஒரு சின்ன துண்டு பட்டை ஆட் பண்ணிக்கோங்க. ரொம்ப பெருசாக ஆட் பண்ணிடாதீங்க. லைட்டாக அந்த ஃப்ளேவருக்காக பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன துண்டாக பார்த்துட்டு ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக ஒரு கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக ஒரு சின்ன துண்டு தேங்காவை பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு அதையும் ஆட் பண்ணிவிட்டு லைட்டாக வந்துட்டு வறுத்துக்கலாம். இதெல்லாமே ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா நான் பார்த்தீங்கன்னா காஷ்மீரி மிளகா, நல்ல பெரிய சைஸ் மிளகா வந்துட்டு ஒரு 4 மிளகாவை ஆட் பண்ணுறேன். நீங்கள் உங்களுக்கு காரத்துக்கு தேவையான அளவு மிளகா வந்துட்டு பார்த்துட்டு ஆட் பண்ணிக்கோங்க. இந்த காஷ்மீரி மிளகா ஆட் பண்ணாதான் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு ரெட்டிஷ் கலரில் அந்த சாம்பார் வரும். ஸோ பார்க்கவும் நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். உங்ககிட்ட இருந்துச்சுன்னா காஷ்மீரி மிளகா ஆட் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா இந்த காஷ்மீரி மிளகா தூள் வாங்கிட்டு கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். மிளகா நல்லா இந்த அளவுக்கு உப்பி வந்ததுக்கப்புறம் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக ஒரு பாதி பெரிய வெங்காயத்தை மெலிசாக கட் பண்ணிவிட்டு அதையும் ஆட் பண்ணிவிட்டு அந்த வெங்காயத்துடைய கலர் மாறி வர வரைக்கும் வதக்கிக்கலாம். வதங்கினதுக்கப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற விட்டு மையாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மசாலாவை இந்த அளவுக்கு நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கலாம். பருப்பும் பார்த்திங்கன்னா நல்லா வெந்துருச்சு. இதை ஒரு தடவை கடைஞ்சிட்டு அதே கடாயில் வந்துட்டு நம்ம ஊற்றிக்கலாம். ஏன்னா இதில் கொஞ்சம் எண்ணெய் பேலன்ஸ் இருக்குது. ஸோ நான் இதிலேயே ஊற்றிக்கிறேன். நீங்கள் எதில் செய்யணுமோ அதில் வந்துட்டு அந்த பாத்திரத்துக்கு பருப்பை மாற்றிக்கோங்க. பருப்பு சேர்த்திட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த மசாலாவை இதில் ஆட் பண்ணிக்கலாம். மசாலா சேர்த்தி நல்லா ஒரு கிளறு கிளறிட்டு இந்த சாம்பாருக்கு தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. சாம்பார் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சதுக்கப்புறமா இதில் பார்த்தீங்கன்னா ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவு புளியை தண்ணியில் ஊற வச்சுட்டு அந்த தண்ணியை இதில் ஆட் பண்ணிக்கலாம். கூடவே தேவையான அளவு உப்பையும் ஆட் பண்ணிக்கலாம். கடைசியாக இந்த சாம்பாருக்கு ரொம்பவே முக்கியமாக தேவையான ஒரு பொருள் பார்த்தீங்கன்னா இந்த வெல்லம். நீங்கள் வந்துட்டு ஃபஸ்ட்டு கொஞ்சமாக வெல்லம் ஆட் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணி டேஸ்ட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அந்த ஸ்வீட்னஸ் எந்த அளவுக்கு வேணும்னு பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வெல்லத்தை வந்துட்டு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது சாம்பார் பார்த்தீங்கன்னா நல்லா கொதிச்சிருச்சு, நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம்.
அடுத்ததாக கடாய் வச்சு அதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் கடுகு, காஞ்ச மிளகா, ஒரு 2 கொத்து கருவேப்பிலையை சேர்த்திட்டு தாளிச்சிட்டு அந்த தாளிப்பு எடுத்து நம்ம அப்படியே சாம்பாரில் கொட்டிடலாம். அவ்வளோதாங்க, ரொம்பவே சூப்பரான சுவையான குண்டல்பேட் ஸ்வீட் சாம்பார் ரெடி. கண்டிப்பாக நீங்களும் இந்த ரெசிபி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். மறக்காம நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.